காதல் மோகத்தில் சுத்தி கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளே, நடந்துகிட்டு இருக்கிற கூத்து கொடுமையெல்லாம் நல்லா பாத்தீங்கல்ல. முன்னூறு பவுனு காரு, அது மேல மேல இன்னும் ஏகப்பட்ட வரதட்சணைகள் கொடுத்து ஒரு பெண்ணை கட்டி கொடுத்து அந்த பெண்ணுடைய நிலைமை என்னன்னு இப்ப நீங்க எல்லாம் பார்த்திருப்பீங்க. இதுவே நீங்கள் காதல் திருமணம் செய்து பெத்தவங்க பேச்ச கேட்காம இழுத்துட்டு போய் கல்யாணம் பண்ணீங்கன்னா, அதே மென்டாலிட்டி உள்ளவன்ட்ட சிக்கிட்டீங்கன்னாக்கா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க நினைச்சு பாருங்க. தயவு செய்து சொல்றேன், காதல் என்பது திருமணம் கடந்த காதலா இருக்கணும். புரியுதுங்களா? இங்க காதல் எது எதிர்ப்பாளன் கிடையாது நானு. ஆனால் நடந்துகிட்டு இருக்கிற சம்பவத்துக்காக ஒரு முன்னெச்சரிக்கை பதிவா அந்த பதிவை நான் பதிவிடுறேன். பெத்தவங்க உன்னுடைய சின்ன வயசுல இருந்து, உன்னுடைய ஒரு வயசுல இருந்து நீ ஒரு ஏஜ் வர வரையும் உனக்கு நல்லது கெட்டது என்ன செய்யணும் ஏது செய்யணும், தான் பிள்ளைக்கு ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்யற பெத்தவங்க மத்தியில இவ்வளவு விஷயங்களும் கடந்து வந்த அவங்கள வந்து நீ திருமணம் உனக்கு வயசாயிடுச்சு, உனக்கு தக்க நேரத்துல வந்து அவங்க ஒரு திருமணம் செய்து வைக்கணுங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்காதா? இவ்வளவு விஷயங்களும் உனக்கு பார்த்து பார்த்து பண்ண பெத்தவங்க உனக்கு திருமணம் வயது வந்தபோது உன்னை நல்லபடியா ஒரு இடத்துல கட்டி கொடுக்கணுங்கிற எண்ணம் வராதா? ஆனால் கட்டி கொடுக்கும் பொழுதும் அவங்க அனலைஸ் பண்ணி தான் பிள்ளை போய் சரியான இடத்துல வாழுமா என்னன்னு சொல்லி கரெக்டா அனலைஸ் பண்ணி கொடுக்கணும். அது பெற்றவங்க தவறும் கொஞ்சம் இருக்கு. அதாவது கட்டி கொடுத்தா போதும் அப்படிங்கிற மாதிரி இருக்கக்கூடாது. கட்டி கொடுத்தால் நிம்மதியாக இருப்பாளா அப்படிங்கிற ஒரு கான்செப்டும் கொண்டு வரணும். முடிஞ்ச அளவுக்கு காதல் என்பதும் காமம் என்பதும் வேற வேற, புரியுதுங்களா? காம எச்சை முடிஞ்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா காதல் வாழணும். ஆனால் காமம் எச்சைக்காக இங்க காதல் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க மத்தியில நீங்க ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கணுங்கிறதுனாலதான் இந்த பதிவை நான் பதிவிடுறேன். தயவு செய்து சொல்றேன், பெத்தவங்க பேச்ச கேளுங்க. எங்கள் காதல் திருமணமும் பல முறிவுகளை முறிச்சிட்டு இருக்குது. கல்யாணம் நம்ம பெத்தவங்க பண்ணி வைக்கிற கல்யாணமும் பல சந்தர்ப்பவாதிகளோட சித்தரிப்புகளால செதஞ்சு போற ஒரு வாழ்க்கையை உருவாக்கிட்டு இருக்குது. தயவு செய்து முடிஞ்ச அளவுக்கு அனலைஸ் பண்ணுங்க. ஒவ்வொருத்தருடைய விவரம் என்ன, ஒவ்வொரு குடும்பத்துடைய விவரம் என்னன்னு சொல்லி அனலைஸ் பண்ணுங்க. கூடுமான வரையும் பெத்தவங்க பேச்ச கேளுங்க. நன்றி.